பங்கம் பங்கம் பதிலடி, சது பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
எல்லாருக்கும் வணக்கம். இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவங்க இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இன்று உங்களோடு பேச இருக்கிறார். அதே மாதிரி அவரோடு சேர்ந்து இந்து முன்னணியினுடைய மாநில செயலாளர் திரு மனோகர் மரளி மனோகர் அவர்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல. நான் இளங்கோவன், மாநில செய்தி தொடர்பாளர், இந்து முன்னணி.
இந்து முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கோபால் என்கின்ற ராமகோபாலால் துவக்கப்பட்டது. எண்பத்தி மூணுல ஒரு விநாயகர் வைத்து விநாயகர் ஊர்வலமானது நடத்தப்பட்டது. கடந்த நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக படிப்படியாக போன ஆண்டு ஒன்றரை லட்சம் இடங்கள்ல விநாயகர் வந்து வச்சிருந்தாங்க. இந்த வருஷம் ஒன்றிலிருந்து அதிகமான இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியான ஏற்பாடு நடந்துட்டு. சின்ன சின்ன பிள்ளையார்கள் வீடுகள்ல போன ஆண்டு பதினஞ்சு லட்சம் இடங்கள்ல வீடுகள் வச்சிருந்தாங்க. இந்த ஆண்டு அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக இந்து அன்னையர் பண்ணி அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு வகையில இந்த அரசாங்கமானது தொடர்ந்து தடை செஞ்சுட்டு இருக்காங்க, இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காங்க, நடத்தக்கூடாது, இவ்வளவு உயர வைக்கணும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதை மீறி மக்கள் மத்தியில இந்துக்கள் ஒரு ஒற்றுமையோடு இந்த விநாயகர் சதுர்த்தியானது பிரமாணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமானது ரம்ஜானுக்கு வந்து அரிசி கொடுக்குறாங்க, ஏதோ நிகழ்ச்சிகள்லாம் இலவசமா கொடுக்குறாங்க. நாம இந்து முன்னணி சார்பில் என்ன விநாயகர் வாங்கி தரோம் இந்த அரசாங்கம் அப்படி வந்து ஒரு இந்த ஆண்டு கோரிக்கை வைக்கணும். ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாங்க, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்றாங்க, நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறாங்க. கட்சி சார்பில் ரம்ஜான் நோம்பி கொண்டாடுறாங்க. அதனால இந்த ஆண்டு முதலமைச்சர் வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறோம். நாங்க அவருக்காக ஒரு கடிதம் கொடுக்கலாம்னு இருக்கோம். அவரை வர சொல்லி நேரம் கொடுத்தாரு நாம அவரை சந்திச்சு அவரை நேரடியா அழைப்பு கொடுக்கலாம்னு இருக்கோம். ஆனா தொடர்ந்து போன மாநாட்டுக்கே கேட்டிருந்தா அவர் அனுமதி கொடுக்கல, கொடுப்பாரான்னு தெரியல. அதனால அதை கொடுக்கலாம் அப்படிங்கிற யோசனை இருக்கோம். நீங்க தான் கேட்கணும்
சார், என்னைக்கு நடக்க போகுது? இம்பாக்டா காமிச்சிட்டு
அப்படி
அந்த மாநாடு நடக்கும்.
என்னைக்கு நடக்க போகுது?
விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி துவங்கி பல்வேறு இடங்களை ரெண்டு நாள், மூன்று நாள், ஐந்து நாள் வைக்கிறாங்க.
நாலு
சென்னையில முப்பத்தி ஒன்னாம் தேதி ஐந்து நாள் வைத்து முப்பத்தி ஒன்னாம் தேதி சென்னையில் நடக்குது. சென்னைக்கு முதலமைச்சர் வந்தாலும் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய விருப்பம். ஒவ்வொரு ஊர்ல ஒரு மாதிரி மூணு நாள் வைப்பாங்க, நாலு நாள் வைக்கிறாங்க, அஞ்சு நாள் வைக்கிறாங்க. பல்வேறு கலை நிகழ்ச்சிகளா இருக்காங்க, பல்வேறு அரசியல் சார்ந்தவர்கள் கலந்துக்கிறாங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு கலைத்துறை பிரமுகர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த ஆண்டு அதிகமான இடங்கள்ல வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி.
எந்த இடத்துல நடக்குது? முப்பத்தி ஓராம் தேதி.
முப்பத்தி ஏழாம் தேதி
எந்த இடத்துல நடக்குது மாநாடு?
மாநாடு இல்லை, விநாயகர் சதுர்த்தி விழா ஆண்டாண்டு நடந்துட்டு இருக்கோம்.
இல்ல முதலமைச்சர் சந்திச்சு
முருகன் மாநாடு கூட்டம் வரல. அதாவது நேரடியாக வந்து உங்களுக்கு அழைப்பு தர சொல்லி கேட்டிருந்தா கடிதம்
இந்த முறை வந்து புதிய
எங்கள் எங்க நம்ம சாமி நம்ம கடவுள் நாமே காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல இந்த ஆண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி ஆண்டு இருக்கிறது.
இந்த முறை வந்து புதிய இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை வந்து ஏற்கனவே உத்தரவு போட்டுருக்காங்க.
அதான் ஒரு விநாயகர் ஆரம்பிச்சது வந்து இது தொடர்ந்து சொல்றாங்க. எந்த அரசாங்கம் சரி, அதிமுக சரி, திமுக சரி, ரெண்டு பேரும் தொடர்ந்து இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. மக்களுடைய எழுச்சியோடும் சக்தியோடும் போன ஆண்டு ஒன்று லட்சம் இடங்கள்
காவல்துறை ஏதாவது அனுமதி கேட்க போறீங்களா புதிய இடத்துல வைக்கிறதுக்கு?
தொடர்ந்து நாம் வந்து மைக் செட்டுக்காக, இப்போ விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகர் வைக்கிறதுக்கு அனுமதி வேண்டியது அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. நாங்கள் மைக் பர்மிஷன் வைக்கிறதுக்காக நாங்கள் ரொம்ப வழக்கமாக கேட்போம்.
சரி, ஏதாவது அதிகமான இடங்களை கேட்க போறீங்களா? பர்மிஷன் சொல்லிட்டாங்க காவல்துறை. ஏதாவது அதிகமா உங்க இடத்துல வேணும்னு பர்மிஷன் கேட்கறாங்க.
இல்ல, நிறைய இடங்கள்ல புதுசு புதுசா வந்து குடி குடியேறாங்க, அவங்க ஒரு விநாயகர் வைக்கணுங்கிறாங்க. சில இடங்கள்ல சிறுவர்கள்லாம் சேர்த்து ஒரு விநாயகர் வைக்கணுங்கிறாங்க. அதுவும் ஒவ்வொரு ஆண்டு வைக்கிறதுக்கான எண்ணிக்கை அதிகம் ஆயிடுச்சு. அந்த இடங்கள்லாம் வைக்கிறதுக்காக நாம எந்த இடத்துல வைக்கிற தகவலை அவங்க சொல்லுவோம்.
இல்ல, அது அனுமதிக்காத இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அனுமதி இல்லாம
அனுமதி ஏன் வைக்க வேண்டாங்கிறது தான் நம்முடைய தொடர்ந்து கேள்வி. தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண்டு அந்த மாதிரி இருக்கும், ஏன் வேண்டாம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறதா.
சார், கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய இடத்துல விநாயகர் சிலைகள் வைப்பாங்க. இப்போ வந்து அது குறைஞ்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அப்படி ஒன்றும் விநாயகர் குறையில்லை, அதிகம் தான் இருக்கு. விநாயகர் வந்து ஒவ்வொரு ஆண்டு அதிகமாகிட்டு
இப்ப மதுரையில முருகன் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனீங்களா சார்? அந்த மாதிரி அடுத்ததா ஏதாவது மாநாடு நடத்துற திட்டம் இருக்குங்களா?
பொதுவாக இந்து முன்னணி ஐந்து ஆண்டுக்கு தடவை மாநில மாநாடு நடத்துவோம். இந்த ஆண்டு வந்து குருபக்தருடைய மாநாடு நடத்தணும். அது சம்பந்தமா மாநில நிர்வாக குழுல பேசுவாங்க, எப்ப நடத்துறது. பல்வேறு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது. அன்னையர் முன்னாடி இப்ப ஆடி மாசம் ஆடி வெள்ளி மஞ்சள் நீர் அரசு தமிழ்நாடு பூரா நடத்துறாங்க. எங்களுக்காக பண்பாடு கலாச்சாரம் இது சம்பந்தமாக நடத்துறாங்க. அது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கோம். மாநாடுங்கிறது நம்ம நிர்வாக குழுல பேசி எப்ப நடத்தணும்.
கேரளா ஸ்டோரி படத்துக்கு தேசிய விருது அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு எதிர்க்கட்சிகள் தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த ஆட்சி பொருட்கள் இல்லை, அவங்க வந்து கண்டிப்பா வந்து கே கேரளா ஸ்டோரிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இந்து முன்னணி அதை வரவேற்கின்றது, பாராட்டுகின்றது.
சார், விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்றது மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதான் தொடர்ந்து ரம்ஜானுக்கு சொல்றாங்க, பக்ரீத் சொல்றாங்க. ரம்ஜான் நோம்பி அவங்களுடைய கட்சி அலுவலகத்தை கூட நடத்துறாங்க. பல்வேறு கட்சிக ரம்ஜான் நோம்பி கொண்டாடுறாங்க. நாம பல்வேறு அரசு கட்சி கூட வந்துட்டு இருக்காங்க, சில கட்சி வந்துட்டு இருக்குது. குறிப்பா ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சரை கூப்பிட கூப்பிடணும், வாக்கு சொல்லணும்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு கூட நம்ம அவரை சந்திக்கிற நேரம் தான் சந்திச்சு நேரத்தே அழைத்து அவரை வர வைக்கலாம்னு நினைக்கிறோம். எப்ப சொல்றாங்கன்னு தான் கேட்கணும்.
சார், எதுக்காக அழைப்புதல் வழங்கப்பட்டோம்?
எப்படி
இல்ல, அவர் அழைச்சு அழைக்கணும்னு சொன்னீங்க. எந்த நிகழ்ச்சி
நிகழ்ச்சி கலந்துக்கணும், விநாயகர் சதுர்த்தியுடைய நிகழ்ச்சியில வரணும்.
அதான் எந்த நிகழ்ச்சி நீங்க செய்ய போறீங்களா? நீங்க முப்பத்தி ஓராம் தேதியா இல்லாட்டி இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்று?
அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அங்கங்க வைப்பாங்க. நாலு நாள் வச்சு ஐந்தாவது நாள் சென்னையில ஒவ்வொரு ஊர்ல ஒரு மாதிரி இருக்கும். சென்னையில ஐந்தாவது நாள் ஊர் ஊரா போய் கடற்கரையில ஒரு பொது நிகழ்ச்சி இருக்கும், கலை நிகழ்ச்சி இந்த மாதிரி எல்லாம் பெரிய நிகழ்ச்சி இருக்கும். அதுதான் அவங்க வரணும்னு.
ஆ.
சொல்லுங்க.
இந்து முன்னணி சார்பா சென்னையில மட்டும் எத்தனை இடத்துல விநாயகர் சிலை நிறுவப்படும்?
ஐயாயிரத்தி ஐநூறு இடங்கள்ல சென்னை மாநகர்ல வைக்கிறோம்.
தமிழகம் முழுக்க
தமிழகம் முழுவதும் ஒன்றரை லட்சம் போன தடவை வச்சிருந்தோம். இந்த ஆண்டு அதிகம் ஆகுன்னு எதிர்பார்ப்பு.
அனுமதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
நடந்துட்டு தொடர்ந்து அவங்க எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குது, தொடர்ந்து நாம நடத்திட்டு இருக்கோம்.
இந்த இந்த கூட காவல்துறை அனுமதி வாங்கி அனுமதி வாங்கி
அனுமதி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வாங்க அவசியம் இல்லை. அங்க வந்து மைக் வைக்கிறதுக்காக கேட்போம், அதான் நிகழ்ச்சி நடத்துறது மைக் செட் வைக்கிறதுக்காக கேட்போம். அது எல்லாம் அந்தந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. மைக் செட் போய் பாவம் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க.
பொதுவா விநாயகர் சிலையில உயரம் எவ்வளவு?
அதெல்லாம் சொல்லிட்டேன், கேட்கல, கோர்ட்டுக்கு சொல்லிட்டேன், நல்லா கேட்கக்கூடாது வாங்கலன்ட்டாங்க. அப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. மூணு அடி வச்ச போது அஞ்சு அடி வச்ச போதுப்பாங்க. இப்ப எல்லாம் கேட்கறது இல்லை, நிறுத்திட்டாங்க.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.